தானத்தில் சிறந்தது அன்னதானம். வயிறு நிறைய உணவளித்தால் வாழ்த்தும் உள்ளம் கோடியாகும். பசி என்னும் பெருந்தீயை அணைக்கும் மருந்தே அன்னதானம். பாத்திரமேந்தி வந்தோர் பரிந்து நீ இடும் ஒரு வேளை உணவு 1000 வேள்விகள் செய்ததற்கு கிடைக்கும் பெரும் பலனாகும்.
வணக்கம். 9ஆம் திகதி தை மாதம் 2026ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு நடராசா கருணாகரன், திருமதி கருணாகரன் மனோராணி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.